அது எங்களுடைய இலக்கு மஇகாவோட இணைந்து அவங்க கூட இணைந்து பேசி இளைஞர்கள்கிட்ட மத்தியில் கட்சி என்றால் அரசியல் என்றால் சாக்கடை இல்லை என்றதை உணர்த்து முதல் உணர்த்தணும். என்னுடைய மலேசியா மக்கள் சக்தி கட்சியின் சிலாங்கூர் கூட்டரசு பிரதேசத்துடைய மாநாடு மிக சிறப்பாக நடந்தேறியது. முன்னூறுக்கும் மேல் உறுப்பினர்கள் இன்றைக்கு கலந்து சிறப்பித்தார்கள். இந்த மாநாடு ரொம்ப முக்கியமான ஒரு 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 அங்கமாக எல்லா கட்சியிலும் இது தெரியும். இது ஏன் இன்றைக்கு வந்து சிறப்பான ஒரு மாநாடுன்னு நான் சொல்றேன்றா, நிறைய உ- புதிய உறுப்பினர்கள் இன்றைக்கு கலந்து சிறப்பித்தார்கள். இவங்கெல்லாம் இன்றைக்கு வந்த காரணம் நம்ம கட்சி மேலே இருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நிச்சயமாக நாங்கள் வீணடிக்க மாட்டோம். தமிழர்களுக்கு, இந்தியர்களுக்கு இந்த நாட்டில் தாய் கட்சியாக இருக்கும் மா- மஇகாவுக்கு அடுத்து இந்தியர்கள் அதிகமாக உறுப்பினர் இருக்கிறார் என்றால் அது இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது மலேசியா மக்கள் சக்தி கட்சி. அது எந்த சந்தேகமும் படாதீங்க, அது உண்மை. இந்த கட்சியில நம்ம உறுப்பினர்கள் வந்த காரணமே மலேசியா மக்கள் கட்சி பதினாறு வருட காலமாக தமிழர்களுக்கு, குறிப்பா இந்தியர்களுக்கு இந்த நாட்டில் தமிழ் பள்ளிகள், இளைஞர்களுக்கு ஆஹ், பயிற்சி முகாம், மகளிர்களுக்கு நிறைய சேவை செய்வது மட்டுமல்ல, அவங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து தன்னம்பிக்கை உருவாக்கியிருக்கோம். தன்னம்பிக்கை என்றால் நீங்கள் எல்லாம் இந்தியர்கள் யாரும் யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல. இந்த சமுதாயத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணமே மலேசியா மக்கள் சக்தி கட்சியுடைய தலையாய நோக்கம். நாங்கள் எடுத்த இந்த பயணம் நெடுதூர பயணம். இப்பொழுதுதான் பதினாறு வயசு. இந்த பதினாறு வயது குழந்தை ஆஹ், இப்ப அதான் சொல்லுவாங்க, மண்ணுங்கா ரெண்டு ரெண்டாலேருந்து இப்போ மண்ணுங்கா போகிறோம், செகண்டரி ஹையர் ஸ்கூலுக்கு போகிறோம். அப்போ இந்த பதினாறு வயதுல இந்த குழந்தை எப்படி இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. இந்த இந்த சிறு குழந்தை, நம்மளுடைய நோக்கம் அடுத்து வரும் தலைமுறைக்கு நல்ல ஒரு சமுதாயமா உருவாக்க வேண்டும். இனிமேலும் நமக்குள்ள பிரிவினை இருக்கக்கூடாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா மஇகாவோட இணைந்து நாங்கள் செயல்பட தயாராக இருக்கணும்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். இது காரணம் என்றால் நமக்குள்ளேயே வேற்றுமை பகைமை வளர்த்து கொண்டே போனா எப்பதாங்க நம்ம ஒற்றுமையாக போறோம்? இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரோடைய எண்ணம் சிந்தனையும் ஒன்று தானே. சமுதாயத்துக்கு ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும். அப்ப நம்மளாம் சேர்ந்து இணைந்து செய்யலாமே. இதுல போட்டி போறாமெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்களுக்கு அந்த கட்சி எப்படிங்களா இதுல வந்து சேரட்டும், இந்த கட்சி எப்படின்னா அதுல போய் சேரட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒற்றுமையாக இருந்து வழிகள் பல இருக்கிறது. பல கட்சிகள் இருந்தாலும் கூட நம்முடைய நோக்கத்தை இலக்கை அடைவதற்கு வெகு தூரம் இல்லை, இன்னும் கொஞ்சம் தான். ஒற்றுமையா இருந்தால் ஒற்றுமையே பலம் என்று சொல்லி இன்னைக்கு நம்முடைய உறுப்பினர்களுக்கு சற்று முன்பு பேசினேன். இது நிச்சயமாக இது எல்லாருக்கும் சாரும். தமிழர்கள், மற்றவர்களெல்லாம், மற்ற இனத்தவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம இன்னும் நமக்குள்ளேயே நமக்குள்ள குறைகளை பேசி, நமக்குள்ளேயே இருக்கிற வேறுபாடுகளை பேசி, நமக்குள்ளேயே இருக்கிற பல பிரச்சனைகளை பேசி பேசியே நம்மளைய தாழ்த்தி கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம மாற்றத்தை கொண்டு வரோம் என்ற சிந்தனையை உருவாக்கி நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற தலையாய நோக்கமாக இது செயல்பட்டிருக்குது. பதினாறாவது மாநாடு சிறப்பாக அமையும். வருகின்ற இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது மலேசியா மக்கள் சக்தி கட்சியுடைய சிறப்பு மாநாடு பதினாறாவது மாநாடு ஸ்ரீ பசிபிக்கில் நடக்க உள்ளது. அதிலும் எல்லாரும் பங்கேற்பார்கள். முதல் அன்னைக்கு வனிதா, மகளிர், புத்திரி, இளைஞர் உடைய மாநாடு நடக்கும். தான்ஸ்ரீ விக்னேஸ்வரர் அவர்கள் முதல் முறையாக நம்ம மாநாட்டை கலந்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். அவருக்கும் ஒரு தனியாக ஒரு அங்கத்தை நாம் கொடுத்துருக்கோம். நம்முடைய தேசிய துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜஹீத் அவர்கள், பாரிசான் நேஷனலுடைய தலைவர், அதில் சிறப்பு செய்ய உள்ளார்கள், திறந்து வைக்க உள்ளார்கள் நம்முடைய மாநாடு. நீங்கள் அனைவரும் உறுப்பினர்கள் இதில் திரளாக வந்து கலந்துக்குவார்கள் என்று சொல்லி இந்த மாநாட்டுக்கு சிறப்பு செய்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த மாநாட்டில் முக்கியமான தீர்மானங்கள் நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நெகிரி மாநிலத்துடைய மா மாநாடு சிறப்பாக நடந்தது. அதுலேயும் எங்கள் ஏறத்தாழ முந்நூறு பேருக்கு மேலே கலந்துக்கிட்டோம். நெகிரி மாநிலம் எல்லாருடைய மாநிலத்து கூட்டமும் முடிஞ்சது. இதோட இன்னும் ஒரே ஒரு மாநிலம் தான், அது என்னுடைய மாநிலம், அதுக்கு நேரமே கிடைக்கல, பரவாயில்ல. இந்த மாநாட்டில் வருகின்ற மாநாட்டில் சிறப்பு பதினாறு வயசு அப்படின்னாக்கா அடுத்து நம்முடைய இலக்கு என்னன்னா கேட்டிங்களா, நிச்சயமாக அரசியல் கட்சி என்றால் நம்முடைய பொலிட்டிக்கில் வந்து நீங்கள் பார்லிமெண்ட்லேயே அட்டோனில் நிற்கலாம், நீங்கள் அரசியல் கட்சியே நடத்த வேண்டாம். அது எங்களுடைய இலக்கு மாய்க்கோட இணைந்து அவங்க கூட இணைந்து பேசி எத்தனை அதாவது பார்லிமெண்ட்டு, நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றம் நாங்கள் கலந்து பேசி அதை நிச்சயமாக நல்ல ஒரு செய்தி மிக விரைவில் அதை கொடுப்போம். கலந்து பேசி எத்தனை சீட், அதாவது எத்தனை நாற்காலிகள், எத்தனை இடம், தொகுதிகள் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் இன்னும் கலந்து பேசி நிச்சயமாக மிக விரைவில் அதை அறிவிப்போம். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் என்றாலே அடுத்து வரும் பொது தேர்தல் பதினாறு பதினாறாவது பொது தேர்தல் பதினாறு வருஷம் ஆச்சு இந்த கட்சியோடைய. இனிமேலும் நாங்கள் காத்திருந்தது போதும். எங்களுடைய பயணத்துக்கு ஒரு தலையாய முத்தாய்ப்பாக இந்த பதினாறாவது தேர்தல் அமையும். காரணம், நிறைய இளைஞர்கள் நம்ம கடைய கட்சியில் இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் சாதாரணவர்கள் இல்லை, எல்லாம் நல்ல ப்ரொஃபஷனல்ஸ். இளைய தலைமுறையை உருவாக்க வேண்டும், அதுதான் நோக்கமே. இளைஞர்கள்கிட்ட மத்தியில் கட்சி என்றால் அரசியல் என்றால் சாக்கடை இல்லை என்றதை உணர்த்து முதல் உணர்த்தணும். இதை சொல்லி சொல்லியே நம்மள ரொம்ப பேர் நல்லவங்களாம் இதுக்கு வராமல் போயிட்டாங்க. அரசியல் என்பது சாக்கடை இல்லை, நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அரசியல் கட்சி பயன்படுத்த வேண்டும். நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அதனால தான் இதோடைய இலக்கு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், தரமான சமுதாயம். மென்டலி, அதாவது சொல்லுவாங்க மலாயில எம் மந்தாப், நல்ல ஒரு பொலிட்டிக்கல் திங்கிங், நல்ல ஒரு வைப்ஸை கொடுக்க வேண்டும் இந்தியர் ச இளைஞர் மத்தியில். இதோடைய நோக்கம் அடைந்தாலே வருங்கால சன்னிதரில் நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கே தெரியும் அரசியல்னாக இனிமேல எப்படி நடத்துறதுன்னு. இதை தாங்க உணர்த்த வேண்டும் நம்மளுடைய மக சமுதாயம் மத்தியில்.